ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் 455வது ஸ்லோகம். ரஹித புஜக தல்பே த்வத்சநாதே ப்ரஜானாம் பிரதிபய சமனாய பிரஸ்திதே ரங்கநாதே பிரதமம் உதயமானः பாதுகே தூர்யகோஷாத் பிரதிபலதி நிநாதா பாஞ்சஜன்யே த்வதீயः. ரஹித புஜகதல்பே த்வத்சநாதே பிரஜானாம் பிரதிபய சமனாய பிரஸ்திதே ரங்கநாதே பிரதமம் உதயமானः பாதுகே தூர்யகோஷாத் பிரதிபலதி நிநாதः பாஞ்சஜன்யே த்வதீயः. ரங்கநாதே ஸ்ரீரங்கநாதன் பிரஜானாம் பிரதிபய சமனாய பயம் தன் அடியார்களுடைய பயத்தை போக்குவதற்காக, சமனாயன சமன்படுத்துவதற்காக அல்லது பயத்தை போக்குவதற்காக புஜக தல்பே பாம்பு படுக்கையை ரஹித விட்டுவிட்டு துவத் சனாதே பாதுகாப்பான உம்மை அணிந்து கொண்டு, சனாத்தேன்னா பாதுகாப்பு செக்யூரிட்டி, அது மாதிரி பாதுகாப்பான உம்மை அணிந்து கொண்டு பிரஸ்திதே புறப்படுகிறான். அர்த்தமானது தன் அடியார்களுடைய பயத்தை போக்குவதற்காக பெருமான் பாம்பு படுக்கையை விட்டு பாதுகை அணிந்து கொண்டு புறப்படுகிறான். அப்போது பிரதமம் உதயமானஹ புறப்பாட்டை முதலில் அறிவிக்கும் முகமாக தூர்ய கோஷாத்து இனிய கோஷத்தினால் பாஞ்சஜன்யம் அந்த சங்கு தொதீயா உமது நிநாதகா இனிய நாதமான பிரணவத்தையே பிரதிபலத்தி எதிரொலிக்கிறது. பெருமாள் அடியார்களின் பயத்தை போக்குவதற்காக பாதுகை அணிந்து கொண்டு புறப்படுகிறான். அவன் புறப்பட்டதை அறிவிக்கும் முகமாக பாஞ்சஜன்யம் ஒலிக்கிறது. அந்த ஒலி வேறு ஒன்றும் இல்லை, இந்த இவருடைய பாதுகையினுடைய மணிகளின் ஒலி இருக்கு பாருங்க, அது எழுப்பின பிரணவத்தை தான் அது எதிரொலிக்கிறது. பிரதிபலத்தி எதிரொலிக்கிறது அப்படிங்கிறார், எக்கோயிங் சொல்கிறார். இதுதான் ஸ்லோகம். அர்த்தமாக நினைக்கிறேன் உங்களுக்கு. ஸ்லோகம் படிச்சிடலாமா?
வேற ஒன்றும் இல்லை. ரஹித புஜகதல்பே த்வத்சநாதே பிரஜானாம் பிரதிபய சமனாய பிரஸ்திதே ரங்கநாதே பிரதமம் உதயமானः பாதுகே தூர்யகோஷாத் பிரதிபலதி நிநாதः பாஞ்சஜன்யே त्वदीयः. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.